ஈவினிங் டைம்ல பசங்க School விட்டு வந்த உடனே ரொம்ப டயர்டாயிடுறாங்க. ஏன் அப்படின்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஸோ அதை வந்து சரி பண்றதுக்கான நிறைய விஷயங்கள் நம்ம கிட்ட இருக்கு. அந்த லஞ்ச் பாக்ஸ் மூலமா சரி பண்ணலாம். ஸோ நீங்க கொடுக்கக்கூடிய லஞ்ச் வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியா கொடுத்தீங்க அப்படின்னா பசங்க நல்ல எனர்ஜியா இருப்பாங்க. ஸோ லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில இனிமேல் அதிகமா கவனம் செலுத்துங்க. இந்த ரெசிபியை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே ஹெல்த்தியாவும் இருக்கும், டிஃப்ரெண்டாவும் இருக்கும். ஸோ அந்த ரெசிபி தான் இன்னைக்கு Kayal Samayal பகுதியில நம்ம பார்க்க போறோம். குழந்தைங்களுக்கு சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதை வந்து டெய்லி ஒரே மாதிரி கொடுக்காதீங்க. பாயில் பண்ணி அதை துருவி அப்புறம் வந்து தேங்காய் பூ சீனி எல்லாம் போட்டு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இல்லாம இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு நம்ம பண்ண போறோம். ஸோ இந்த சக்கரவள்ளி கிழங்குல நிறைய சத்துக்கள் இருக்கு. இதை தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு கப் அளவுக்கு துருவி வச்சிருக்கேன். சோறு வந்து நான் வேக வச்சு அதை தனியா எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சம் உப்பு போட்டே தான் வேக வச்சிருக்கேன். இதுக்கு தாளிக்கிறதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமா வேர்க்கடலை, முந்திரி பருப்பு, மஞ்சத்தூள், உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய். ஸோ இதுதான் இவ்வளோ தேவையான பொருட்கள் இதுக்கு. இப்போ எப்படி செய்யலாம் அப்படின்றத இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ பேன் நல்லா காஞ்சிருச்சு. அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுங்க. இப்போ கொஞ்சம் நல்லா எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு இப்போ வெடிச்சிருச்சு. இதுல வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் ஃப்ரை பண்ணுங்க. இப்போ இதுல வந்து வேர்க்கடலையும் முந்திரி பருப்பு சேர்க்கிறேன். அது கொஞ்ச நேரம் பொரியட்டும். இப்போ இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ வெங்காயம் பிளஸ் கருவேப்பிலையும் நம்ம இதுல சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இதுல வந்து நம்ம தக்காளியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி கொஞ்சம் மசிஞ்சிருச்சு. இதுல நான் ஏற்கனவே சாதத்துல உப்பு போட்டிருக்கேன், அதனால இதுல கொஞ்சமா மட்டும் உப்பு சேர்த்திருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள் ஒரு கார தேவைக்கு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்க போட்டா போதும். இப்ப இது கூட நம்ம துருவி வச்சிருக்க சக்கரவள்ளி கிழங்க இதுல சேர்க்கிறோம். அடுப்பு சிம்லயே இருக்கட்டும், ஏன்னா இது வந்து டக்குன்னு பிடிக்க ஆரம்பிச்சிடும். இது கொஞ்சம் வேகிற அளவுக்கு மட்டும் லைட்டா தண்ணி தெளிச்சு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நம்ம குக் பண்ணுவோம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வெந்துருச்சு. சாதத்தை இதோட சேர்த்துடலாம். இது நல்லா கிளறி விட்டுடணும். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை மேலே தூவிட்டோம்னா நல்லாயிருக்கும். ஸோ இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இதுக்கு மேலே கொஞ்சமாக மிளகுத்தூளும் லைட்டாக உப்புத்தூளும் தூவி சாப்பிட்டோம்னா பசங்க சாப்பிடும்போது ஃபுல் ப்ரோட்டீன், அப்புறம் விட்டமின்ஸ், இதில் உள்ள சத்துக்கள் எல்லாமே குழந்தைங்களுக்கு கிடச்சிடும். நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்த்தியாக சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு தான் சொல்கிறோமே தவிர அதை எப்படி சாப்பிடணும் அப்படின்றத அவங்களுக்கு தெரியாது. நம்ம தான் அதை வந்து செஞ்சு கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தியாக பசங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம சமைச்சு கொடுக்கணும், அதுதான் முக்கியம். ஸோ இந்த ரெசிபியை நீங்கள் கட்டாயமாக ட்ரை பண்ணி பார்ப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேவ் பண்ணி வச்சிங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நான் உங்க Faiza, founder of Kayal Samayal Masala. நன்றி.